ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே வார் கேம் பார்த்துருப்பீங்க. வார் கேமில் பார்த்தீங்கன்னா விஷன் டீம் வின் பண்ணிட்டு, ஆனால் ரோமன் ரெயின்ஸோடைய அடுத்த கோல் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சுல. Roman Reigns பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாவில் யாரை நோக்கி எதிர்கொள்ள போகிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் இப்படி Roman Reigns போகிற பாதை ரொம்பவே கஷ்டமான பாதை. இதில் ரோமனுக்கு தோல்விகள் அதிகமாக இருக்குது. அதை பற்றி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் சேனல் வந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண முடியுமா திரும்ப போடுற ரெஸ்லிங் தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. முதலாவது வார் கேமில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரியை ஆரம்பித்தாங்க. ஆக்சுவலி வார் கேம் வந்து ப்ராக் லெஸ்னருக்காகவோ டீமுக்காகவோ அப்படிலாம் இல்லை, ரெசல்மேனியாவுடைய மெயின் இவெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணணும், அதுக்கான ஸ்டோரியை ஆரம்பிக்கணும். அதாவது the story is finish அப்படின்னு கோடி ரோட் சொல்லுவார். இது ஃபினிஷ் இல்லை, இப்போந்தான் ஆரம்பிக்குது அப்படிங்கிறத அன்னைக்கு தான் டபிள்யூபி காட்டியிருக்கிறாங்க. சிஎம் பங்குக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் தாங்க சண்டை. ஜி ப்ரோஸ் அப்படின்னு ரெண்டு பேரும் வெளியில் வந்து கை கோர்த்துக்கிட்டாலும் உள்ளுக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை இருக்க தானே செய்யுது. ஷீல்டுலேருந்து வந்தவன் தானே ரோமன் ரெயின்ஸு, என்னதான் இருந்தாலும் இவரை பழி வாங்கணும்ல அப்படிங்கிற எண்ணம் ரெண்டு பேருக்கும் இருக்குது. ஏன் இந்த வாரம் ரால கூட பார்த்துருப்பீங்க, ரோமன் ரெயின்ஸ்னை எக்னாலஜ் பண்ணுறேன்னு கோடி ரோட் சொன்னாலும் உன்னெல்லாம் எவன்ட்ட எக்னாலஜ் பண்ணுவான், நீ சொல்லு பேச்சை கேட்காதவன் அப்படின்னு பங்கு எதிர்த்து நின்றுப்பார். அப்போ நமக்கு ஒரு கிளாரிஃபை இருந்திருக்கும், பங்குக்கும் ரோமனுக்கும் தான் ரெசல்மேனியாவில் மேட்ச் நடக்குதுன்னு. ஏன்னா லாஸ்ட் இயரே நடக்க வேண்டியது ட்ரிபிள் த்ரெட்டில் நடத்திட்டாங்க. ஆனால் இந்த தடவை பங்கு கிட்ட இருக்கிறது ஒரு தங்கம். Yes, world heavyweight championship. Roman Reigns இதுவரை வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணதில்லை. ஸோ இந்த மேட்ச் நடந்ததுன்னா ஒரு ஃபைவ் ஸ்டார் ரேஞ்சிங்கில் ஒரு பிக்கஸ்ட் மெயின் ஈவெண்ட். அப்படி நடக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக Roman Reigns சாம்பியன் ஆவார் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்கும் இருக்கும். ஆக்சுவலி முதல்ல டபிள்யூ பிளான் போட்டது என்னது, seth Rollins க்கும் ரோமன் ரெயின்ஸ்க்கும் ஒரு மேட்ச் நடத்தணும்னு. ஆனால் seth Rollins க்கு தான் இன்ஜுரி ஆயிடுச்சு. இன்ஜுரி ஆகலை, பிளான் எல்லாமே நாசமாக போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதமாக இந்த ஸ்டோரி டெவலப் பண்ணி வச்சுருந்தாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரசல்மனியாக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்தே மெதுவாக மெதுவாக மெருகேற்றி மெருகேற்றி சூடேற்றி சூடேற்றி வச்சுருந்தாங்க. அது அம்போட்டு நாசமாக போயிடுச்சு. காரணம் seth Rollins ஓட இன்ஜுரி. அண்ட் seth Rollins போனால் அந்த டைட்டில் வந்து சிஎம் பங்கு கிட்ட போயிட்டு சிஎம் பங்குக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் பழைய பகைகள் பெருசாக இருக்குது. இதை டெவலப் பண்ணி டபிள்யூ பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாவில் மேட்ச் கொண்டு போவாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் வார் கேமில் டோட்டலி எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு காய்ஸ். டோட்டலி அப்சல்யூட்லி எல்லாமே ரிவர்ஸ் ஆயிடுச்சு. Roman Reigns ப்ரா Roman Reigns ரெண்டு பேருமே சேர்ந்து கை கோர்த்துக்கிட்டாங்க. சிஎம் பாங்குக்கும் ரோமனுக்கும் இருக்கிற பஞ்சாயத்து முடிஞ்சிடுச்சு. சிஎம் பாங்கு வந்து உன்னை நம்ப முடியாதுன்னு ரோமன் ரெயின்ஸை பார்த்து சொன்னார். ஆனால் Roman Reigns சிஎம் பாங்குனால தான் வார் கேமில் தோற்று போனார். அதையும் பெருசில் கருதாமல் கை கோர்த்து நீ டீமப் பண்ண நானும் டீமப் பண்ணோம், நல்லா சண்டை போட்டோன்னு சொல்லிட்டு அதை ஒரு ஸ்மூத்தாக முடிச்சிருப்பார்.
பங்கும் ரோமனுக்குமான அந்த பகை முடிஞ்சிருச்சு. ஆனால் கோடி ரோட்ஸ் விடுற மாதிரி தெரிலங்க. நெடுமாற மாதிரி எழுந்து நிற்கிறாரு. அது எனக்கு தேவையில்லை, இது இதோட முடியலை, இதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்குதுன்னு சொல்லிட்டு ரோமன் ரெயின்ஸை பார்த்து ஒரு லுக்கு விட்டுருப்பாரு பாருங்களேன். காய்ஸ், நாம் எதிர்பார்த்தது biggest ever WrestleMania match, Roman Reigns versus C M Punk. Roman கிட்ட கோல்டு போகும், அதாவது ரோமன் கிட்ட கோல்டு போகணும். Roman Reigns போகிறதுக்கு முன்னாடி கோடி ரோட்ஸ் ஒன்று சொல்லியிருப்பார், நீயும் நானும் டீம் அப் பண்ணுறது இதுதான் கடைசி, இதுக்கப்புறம் நான் ஒன்றெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிருப்பார் கோடி ரோட்ஸ். ஆனால் விதி எனக்கு என்னமோ wrestlemania ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டு பேரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேருக்கு நேர் பார்க்க வைக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். Roman Reigns ஒரு தங்கத்தை தேடி போவார், அதுதான் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப். நான் ஆல்ரெடி சொன்னது தான், எல்லாம் கேஜிஎஃப் கதை மாதிரி இருக்குல்ல. அந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி the story is begin, tribal chief era மீண்டும் ரால் ஆரம்பிக்கும் அப்படின்னு நம்ம நினச்சோம். ஒரு பிக்கஸ்ட் மேட்ச். ஆனால் இது அதுக்கும் மேலங்க. அதாவது தங்கத்தை தேடுறதா இருக்கட்டும், Roman Reigns வந்து ஸ்டோரியை ஃபினிஷ் பண்ணுறது, நியூ ஜானரி உருவாக்குறதை காட்டிலும் Roman Reigns தொலைச்ச தங்கத்தை தேடணும்ல, புதுசாக ஒரு தங்கத்தை எடுத்ததை காட்டிலும் வைரத்தை விட்டுருக்காரு. எஸ், அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் ஆயிரத்தி முந்நூறு நாட்களுக்கு மேலே champion is the reigning defending undisputed சாம்பியன்ஷிப்பை யாருக்கிட்ட தோற்று போனார்? கோடி ரோட்ஸு கிட்ட ரெசல்மேனியாவில் தோற்று போனார். அந்த நாள் கோடி ரோட்ஸ் எல்லாரும் தூக்கி கொண்டாடினாங்க. இது நாள் வரைக்கும் கோடி ரோட்ஸ் தான் சாம்பியன். நடந்து முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆக போகுது. பட் ஆனால் Roman Reigns அவருடைய தங்கத்தை தேடி மோதலை, அதுக்கான வாய்ப்பும் கிடைக்கல. தான் தோத்து போன அந்த இடத்துல மீண்டும் அவர் ஒரு வாய்ப்பு கேட்கல, மோதவும் செய்யலை. இப்போ ரோமன் ரெயின்ஸுக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. எல்லாருமே நினைப்பீங்க Punk versus Roman first ever match, biggest ever match, biggest எவரில் இதுதான் bigger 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 biggest ever match, WrestleMania ஹிஸ்டரியிலேயே புரட்டி போட போகிற மேட்சாக இருக்க போது அதுதான் Cody Rhodes versus Roman Reigns part three. நீ ஒருக்கா வின் பண்ணிட்ட, நான் ஒருக்கா வின் பண்ணிட்டேன். இப்போ தங்கம் கோடிக்கிட்ட இருக்குது. யார் வின் பண்ண போகிறா? ரோமன் ரெயின்ஸா கோடி ரோட்ஸா? பிக்கஸ்ட் ட்விஸ்ட்டாக இருக்கும்ல. நீங்கள் சிஎம் பங்க் ரோமன் ரெயின்ஸில் கூட கணிச்சிடுவீங்க, இதெல்லாம் கணிக்க முடியாது. ஏன்னா கோடி எப்படி மாறுவார்? சில நாட்களாகவே கோடி ரோட்ஸ் வந்து தன்னுடைய கேரக்டரை சேஞ்ச் பண்ணுற மாதிரி காட்டுறாரு. சிம்பாவா மாறிடுவாரா ஒருவேளை? ஆ இல்லை தோணுது இல்லை சிம்பாவா மாறிடுவாருன்னு. கோடி ரோட்ஸ் ஒருவேளை ஹீல் கேரக்டராக மாறிடுவார். ஏன்னா ரசிகர்கள் மத்தியில் கோடி ரோட்ஸுக்கு பயங்கர ஒரு ஹேட்டிங் நடக்குது. இப்போ மீண்டும் ஒரு Cody Rhodes versus Roman Reigns நடக்கும்போது ஒரு ஃபேஸ் வெர்சஸ் ஃபேஸாக நடக்குமா, இல்லாட்டா இந்த முறை கோடி ரோட்ஸ் ஒரு ஹீலாட்டி ஒரு கெட்டவனா? இதுக்கு முன்னாடி ரெசல்மேனியாவில் Roman Reigns கிட்ட டைட்டில் பிடுங்கும்போது ஸ்டோரி is finish அப்படின்னு டைட்டில் தூக்கி காட்டி கொண்டாடிட்டு இருந்தார். அந்த கோடி ரோட்ஸ் போகி ஒரு ஹீல் கோடி ரோட்ஸாக Roman Reigns கூட மோதலாம். ஆக்சுவலாக அது ஒரு சேஃப். அப்படி நடந்ததுன்னா நீங்கள் எதிர்பார்க்குற Roman Reigns the story is finishing. Roman ரெயின்ஸோடைய story end ஆகல, அவர் ஃபினிஷ் பண்ணிட்டார் கோடின்னு சொல்லலாம். ஆனால் ஒருவேளை ரெசில்மேனியாவில் கோடி ரோட்ஸ் ஹீல் கேரக்டர் பண்ணாருன்னா அது ஸ்டோரி முடியலை, அன்னைக்கு தான் ஆரம்பிக்குது அப்படின்னு அர்த்தம். அப்படி ஒரு வேளை நடந்துச்சுன்னா Roman Reigns போகிற பாதை தப்பு. அதாவது கோடி ரோட்ஸோடைய ஹீல் கேரக்டரை வச்சு டபிள்யூ இப்போ கோடி ரோட்ஸ்க்கு தான் முட்டு கொடுக்குறாங்க, அவர் தான் ஃபேஸ் ஆஃப் the wrestling company வச்சிருக்காங்க. அவருடைய ஹீல் கேரக்டரை ரசல்மினியாலையும் கொண்டு போகலாம். ஒருவேளை ரசல்மினியாவில் கோடி ரோட்ஸுக்கும் Roman Reigns நடக்கும்போது இந்த ரோமனுக்கு யாருமே இல்லையே, ஓன் யாருமே இல்லை. ஆனால் கோடி ரோட்ஸ் தன்னுடைய வில்லத்தனத்தை பயன்படுத்தி ரோமன் ரெயின்ஸை வீழ்த்தி பார்ட் த்ரீ, அதாவது சாப்டர் த்ரீயில் அவருடைய டைட்டிலை ரீட்டைன் பண்ணதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த வகையில் தான் நான் சொல்கிறேன், Roman Reigns போகிற பாதை ரிஸ்க்கு. அதாவது சுலபமாக பார்த்தீங்கன்னா நேராக போய் அவர் வந்து ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணிவிட்டு அசால்ட்டாக தோளில் தூக்கி போட்டு போகலாம். ஆனால் தொலைச்ச தங்கத்தை தேடுறாரு, தொலைச்ச அந்த எல்லாமே கடந்த ரெண்டு வருஷமாக Roman Reigns எந்த லெவலில் இருக்கிறாரு, காரணம் தொலைச்சிட்டாரு ஒன்று, அதுதான் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப். தொலைச்சதை எடுத்தாருன்னா Roman Reigns டேரெக்டாக அந்த லெவலுக்கு போயிடுவார். Roman Reigns கிட்ட ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் போனாலும் ஒரு பேர் இருக்கும்ல, கோடி ரோட்ஸ் கிட்ட தோற்று போனாருப்பா, அதே நேரத்தில் அவருடைய டைட்டில் கோடிக்கிட்ட தான்ப்பா இருக்குது அப்படிங்கிறது. Roman Reigns அவருடைய டைட்டிலை முடித்து the story is ஃபினிஷிங்காக கொண்டு போகணும். நிறைய பேர் வந்து C M Punk versus Roman Reigns the bigger மேட்ச்னு சொல்கிறீங்க. நான் சொல்கிறேன் அது ஃபைவ் ஸ்டார் மேட்ச்னா இது டென் ஸ்டார் மேட்ச். கண்டிப்பாக சொல்கிறேன், இது ரெசில்மேனியா நடக்க போகுது. அப்புறம் Roman Reigns எப்படி மோதுவாருன்னு கேட்டிங்கன்னா, Roman Reigns ஒரு வேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராயல் ரம்போவோ அல்லது எலிமினேஷன் சாம்பரோ இரண்டில் ஏதாவது ஒன்றை வெற்றி பெற்று ரசல் மேனியாவில் கோடி ரோட்ஸ் எதிர்த்து மோதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேபி அதுக்கு முன்னாடி கோடி ரோட்ஸ் ஹீல் கேரக்டராக மாறிட்டாருன்னா is safe, Roman Reigns safe. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த மேட்ச் புரட்டி போடுற மாதிரி மூணாவது மேட்ச் இருக்கும். ஒரு வேளை ரோமனும் ஃபேஸும் கோடியும் ஃபேஸுன்னா கண்டிப்பாக ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. சரி, இந்த சாப்டர் த்ரீயை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நான்லாம் மரண வெயிட்டிங்காக இருக்கிறேன். The story fees finish அப்படின்னு சொன்ன கோடி ரோட்ஸ் மீண்டும் கோடி ரோட்ஸாக Roman Reigns கூட மோதுவார். அந்த தருணத்துக்காக நான் காத்துட்ருக்கேன். எனி ஒன் எத்தனை பேர் காத்துட்ருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிக்கோங்க.